Welcome to Smart Cooking with Ramya. ரொம்பவே ஹெல்தியான குல்ஃபி ஐஸ்கிரீம் வீட்டில் இருக்கிற பொருட்களை மட்டுமே வச்சு வெறும் 10-15 நிமிஷத்தில் ஈஸியாக ரொம்பவே டேஸ்ட்டாக இப்போ இருக்கிற கிளைமேட்டுக்கு ஜிலு ஜிலுன்னு ஈஸியாக செஞ்சிடலாம். கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்லேயே இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இதுக்கு ஒரு 3/4 லிட்டர் அளவு பசும்பால் எடுத்து வச்சுருக்கேன். இதை அடுப்பில் வச்சுட்டு நம்ம ஹை ஃப்ளேமில் வச்சு இதை காய்ச்சலாம். பால் பொங்குற வரைக்கும் அடுப்பு வந்து ஹை ஃப்ளேம்லேயே இருக்கட்டும். அப்போ தான் நமக்கு வேலையும் சீக்கிரமாக முடியும். கொஞ்சம் அகலமான பாத்திரமாக எடுத்துக்குங்க. அப்போ தான் நமக்கு பால் பொங்கி வெளியே வராமல் இருக்கும். நம்ம வேலையும் சீக்கிரமாக முடியும். சின்ன பாத்திரமாக இருந்தால் அடுப்பில் சிம்மில் வச்சுட்டு நமக்கு செய்கிறதுக்கு ரொம்ப அதிகமாக டைம் எடுத்துக்கும். இப்போ பாருங்கள், பால் பொங்கி வரப்போகுது. பால் பொங்கினதுக்கப்புறமா அடுப்பை நம்ம வந்து மீடியம் ஃப்ளேமில் மாற்றிக்கலாம். மோல்டு அந்த மாதிரி எதுவுமே நமக்கு வேண்டியதில்லை. வீட்டில் இருக்கிற டம்ளர் அதெல்லாமே வச்சே செஞ்சுக்கலாம். எந்த பொருளுமே நீங்கள் கடையில் போய் காசு கொடுத்து வாங்க வேண்டியதே இல்லை. வீட்டில் இருக்கிறத வச்சே செஞ்சுக்கலாம். அடுப்பை பால் பொங்கினதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு அப்பப்போ இந்த ஆடையெல்லாம் சைடில் சேரும் பாருங்கள், அது எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து குக் பண்ணுங்கள். இதே சிம்மில் வச்சு குக் பண்ணோம் அப்படின்னா நமக்கு டைம் அதிகம் எடுத்துக்கும். பால் பாத்திரத்தில் பாதி அளவு இருந்துச்சு அப்படின்னா நம்ம மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஈஸியாக சீக்கிரமாக குக் பண்ணிடலாம். பால் வந்து நம்ம நிறைய பாத்திரத்தில் நிறையா வச்சுருக்கோம் அப்படின்னா அடுப்பை சிம்மில் தான் வச்சு குக் பண்ணுற மாதிரி இருக்கும். ரொம்ப அதிகமாக டைம் எடுத்துக்கும் நமக்கு பால் சுண்டி வர்றதுக்கே. மீடியம் ஃப்ளேமில் வச்சிட்டோம்னா சீக்கிரமாக வந்து பால் சுண்டிடும். சிம்மில் இருந்துச்சு அப்படின்னா சுண்டுறதுக்கு நமக்கு டைம் ஆகும். இப்போ ஒரு 10 நிமிஷம் ஆயிடுச்சு பாருங்கள். இந்த மாதிரி பால் வந்து ஆடை எல்லாத்தையும் எடுத்து எடுத்து விட்டு நல்லா சுண்டி வர்ற அளவு குக் பண்ணியாச்சு. இப்போ வந்து பால் வந்து பாதி அளவில் சுண்டிடுச்சு. இதுக்கு அடுத்து 1 கப் அளவு சர்க்கரை சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் தேவைக்கேற்ப பார்த்து சேர்த்துக்குங்க. இதை நல்லா கலக்கி விட்டுட்டு சர்க்கரை கரைஞ்சதும் டேஸ்ட் பண்ணி பாருங்கள். அதை பொறுத்து உங்கள் சர்க்கரை உங்கள் தேவைக்கேற்ப கூட குறைச்சி சேர்த்துக்குங்க. 4 முந்திரி, 4 பாதாம் இதை குட்டி குட்டியாக கட் பண்ணி இதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா திரும்ப ஒரு 5 நிமிஷத்துக்கு நம்ம இதை வந்து குக் பண்ணிடலாம். பாலும் சுண்டி வரட்டும். இந்த முந்திரி பாதாம் நம்ம போட்டிருக்கிறதும் நல்லா வெந்து வரட்டும். அப்போ தான் நமக்கு டேஸ்ட்டு ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த ஸ்டேஜில் சர்க்கரை எந்த அளவில் இருக்குன்னு செக் பண்ணி பார்த்துட்டு கூட குறைச்சி சேர்த்துக்குங்க தேவைக்கேற்ப. இதை நல்லா ஆற வச்சிடலாம். கொஞ்சம் கூட சூடு இல்லாத அளவு நல்லா ஆறணும்.
ஆறுனதுக்கப்புறமா நம்ம வீட்டில் இருக்கிற டம்ளரில் இதை நம்ம ஊற்றி வச்சுக்கலாம். டம்ளரில் ஒரு முக்கால்வாசிக்கு கொஞ்சம் அதிகமாக இருக்கிற மாதிரி ஊற்றி வச்சுக்கலாம். பாத்திரத்தில் ஊற்றுறதுனாலும் நம்ம ஊற்றிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. எந்த ஷேப்பில் வேணுமோ அந்த ஷேப்பில் ஊற்றி வச்சுக்கலாம். இன்றைக்கி சில்வர் ஃபாயில் ஷீட் என்கிட்ட இருந்தனால அதை வந்து டம்ளர் சைஸுக்கு கூட கொஞ்சம் பெருசாக கட் பண்ணி இந்த மாதிரி ஃபுல்லாக கவர் பண்ணி வச்சிடுறேன். உங்கள்கிட்ட சில்வர் ஃபாயில் ஷீட் இல்லை அப்படின்னா பால் கவர் அல்லது பிளாஸ்டிக் கவர் எது இருந்தாலும் கொஞ்சம் டம்ளர் சைஸை விட பெருசாக கட் பண்ணிவிட்டு ஃபுல்லாக கவர் பண்ணிவிட்டு மேலே ரப்பர் பேண்டு போட்டு வச்சுருங்க. நல்லா டைட்டாக இருக்கணும். இதுதான் இதில் முக்கியமான விஷயமே. சில்வர் ஃபாயில் ஷீட்டில் லைட்டாக ஒரு கோடு போட்டுக்கலாம். ஐஸ் ஸ்டிக்கை இதுக்குள்ளே வந்து நம்ம சொருகி வைக்க போகிறோம். இதை கொஞ்சம் பொறுமையாக செய்யணும். ஓட்டை பெருசாயிருச்சு அப்படின்னா ஐஸ் ஸ்டிக் இந்த மாதிரி தான் நடுவில் நிற்காமல் சைடில் போயிடும். இதே நம்ம நேராக கோடை போட்டிருந்தோம் அப்படின்னா, கரெக்டாக போட்டிருந்தோம்னா ஐஸ் ஸ்டிக் வந்து நேராக நிற்கும். ஒரு ரெண்டு இதில் வந்து நேராக நிற்கிது, ரெண்டு இதில் வந்து சைடில் போயிடுச்சு. இதை அப்படியே ஒரு 8 மணி நேரம் ஃப்ரீசரில் வச்சு எடுத்துடலாம். பாருங்கள், ஃப்ரீசரில் வச்சு எடுத்ததுக்கப்புறமா ஒரு பாத்திரத்தில் தண்ணி வச்சும் டிமோல்டு பண்ணிக்கலாம். இல்லை அப்படின்னா ஒரு 5 நிமிஷம் விட்டோம் அப்படின்னாலே லைட்டாக ஐஸ்கிரீம் உருகிரும். நமக்கு டம்ளர்லேருந்து ஈஸியாக வெளியே எடுக்க வந்துடும். ரொம்பவே ஹெல்த்தியாக இருக்கும். கடைகள்லாம் வாங்குறத விட குழந்தைங்க கேட்டாங்க அப்படின்னா இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. அவங்க உடம்புக்கும் ரொம்பவே நல்லது. நம்ம எவ்வளவோ வீடியோஸ்லலாம் கேள்விப்படுறோம் ஐஸ்கிரீம் வந்து வெளியில் சாப்பிட்றது நல்லது இல்லைன்னு. இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், அப்படியே உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். இந்த சம்மருக்கு எல்லாருமே ஹெல்த்தியாக ஐஸ்கிரீம் செஞ்சு சாப்பிடுங்க. Thank you.